என்ன பிரச்சனை அம்மா?
குற்றச்சாட்டு இல்லையா, நாங்கள் ஐம்பது லட்ச ரூபாய் யாரும் செய்கிறோம் தெரியும் உங்களுக்கு.
ம்
அங்கே மாம்பழ கடை தந்தது உங்களுக்கு தற்காலிக மனுங்களில் இருந்து உங்களுக்கு பழக்கடை கட்டி தர முடியும் தான் கொண்டு வந்து விட்டாங்க.
இப்போ வேண்ட குற்றச்சாட்டு எப்படின்னு சொன்னால் சின்ன கடையாம். ஆஹா.
அப்போ பழக்கடை கட்டையை சைன் வாங்கினது உண்மை. இப்போ நாங்கள் பழக்கடையை கட்டினவங்கள தான் சைன் வச்சு கொடுத்தது. அதை இப்படி கட்ட வேண்டிய அவசியம் இல்லையே.
அந்த அறைக்கு வந்து மூடு, இப்போ ரூம் மாதிரி மூடி கிடக்கு. இப்போ நாலு பழம் வந்து எங்களுக்கு தெரியாது.
ஆம்.
அதுக்காக நாங்கள் இப்போ போகாம ஆறு பேரும் ஒத்துழைச்சி
எப்படி இப்போ
ஒற்றுமை அண்டு ஒவ்வொருத்தன் காட்டி கொடுக்கிறவனும் ஒருத்தன் இவர் போட்டுக்கு நான் அதுக்குள்ள உள்படலாம் இருக்கிறவனும் இருக்கிறான்.
ஆ
இப்படி கட்டி ரூமாக வச்சுருந்தா நாங்கள் இருந்து வியாபாரம் செய்கிறது. ஆ ஆறு வரி நம்ம அந்த ரூமுக்கு. அப்போ நாங்கள் போக மாட்டோம்னு நிற்கிறோம். அவ
அந்த தொழிலை தான் நம்பி இருக்கிறோம். இந்த தொழிலை நம்பி தான் இங்கே வாரம் முடிய கதை. நாங்கள் நாலு மணிக்கு வேற போவோம். நாங்கள் நாலு மணிக்கு வந்து இந்த அறையக்க பூட்டி போட்டு கிடந்து என்ன தெரியாது இருந்து பார்ப்பேன்.
அறுபத்தி ரெண்டு வருஷம் அப்போ இந்த சந்தையை நான் ஆண்டவனை நேராத கோயில் இல்லை. இந்த மார்க்கெட்டு திறமை வரணும்.
புடுங்க போகிற மட்டும் நிற்கிறோம்.
ம்
அதுக்கு நாங்கள் என்ன முடிவு செய்கிறோன்னு தெரியாத கிடாது.
எல்லோரும் தொ- ஒற்றுமையாக இருந்தீங்கன்னா ஏதாச்சும் செய்யலாம். ஒற்றுமை
அதைத்தான் சொல்கிறோம். எல்லாரும் ஒற்றுமையாக தான் புடுங்குறையில தான் ஆறு பேரும் நிற்கிறோம். ஆறு கடை தான் ஆறு பேரும் நிற்கிறோம். அது அப்படி இல்லை போவோம்னு சொல்லி நிற்கிறோம்.
ம் குடில் பிரதேச தானே என்ன அவைகளுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க?
அவையல் அவையல்ட்டு நாங்கள் போனாங்களா ஓமோமன்னு சொல்லி போட்டு ஒன்றும் அதை பற்றி நடவடிக்கை எடுக்கல. இது வேற ஒன்றும்
எங்களை மட்டும் இதுக்கு கொண்டு அடைக்கிறீங்க. எங்களை மட்டுமே எனது அடைக்கணும். முதல் அண்ணா அஞ்சு பிள்ளைகளுக்கும் சாப்பாட்டை பாருங்க. ஒரு நாளைக்கு இதில் குறைஞ்சது ரெண்டாயிரம் ரூபா நாங்கள் உழைச்சோம் இல்லை.
ம் ஆ
அவ்வளோ ஒரு பாதிப்பாக கிடக்கு. இப்போ இவ்வளோ நாளை அள்ளி கொட்ட போகணும்.
எல்லாம் பழுத்து போய் கிடக்குண்ணே.
ஓ, எல்லாம் படத்தை பார்க்க ஒரு ஜனம் இல்லையே இப்போ.
ம்
மாவட்ட செயலாளர் ஐயாட்ட போனாங்க. அப்போ அவர் உண்மையாகவே எங்களோட நல்ல மதிப்பாக தான் கதைச்சவர். இப்போ இவை எல்லாம் எங்களை தூக்கி எறிஞ்சு கதைக்கணும். நாங்கள்.
காற்று நம்மை அடிமை என்று விலகவில்லையே, கடல் நீரும் அடிமை என்று.
வணக்கம் உறவுகளே, நாங்கள் இப்போ எங்கே நிற்கிறோம்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் யாழ்ப்பாணம் மருதனாமடம் மரக்கறி சந்தையில் தான் நிற்கிறோம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு வியாபாரிகளுக்கு ஒரு வந்த இடத்துல ஒரு வியாபாரிகள் ஒரு சின்ன பிரச்சனை ஒன்று இருக்குது. அந்த பிரச்சனை பற்றிய க கருத்துக்களை வந்து என்னோட பகிர்ந்திருக்கிறோம். அதுக்கான தீர்வை கண்டிப்பாக கிடைக்கணுன்றதுக்காக நீங்கள் இதில் பார்த்து யாரு யாருக்கு நீங்கள் அனுப்பணுமோ அவங்களுக்கு அனுப்பி இவங்களுக்கான ஒரு தீர்வை பெற்றுக் கொடுங்க. முக்கியமாக என்னென்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த பின்னுக்கு இருக்கிறத பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ பல வருடங்களாகவே அந்த கொட்டில், இதை கொட்டில்னு தான் சொல்லலாம். அந்த கொட்டிலுக்கு வந்து பழ வியாபாரம் செஞ்ச மா மாம்பழமாக இருக்க பழ வியாபாரம் அப்படின்னு சொன்னால் இப்போ வாழைப்பழமாக இருக்கட்டும் பழங்களாக இருக்கட்டும் அந்த வியாபாரம் செஞ்ச வியாபாரிகளுக்கு வந்து இப்போ வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்தியாவில் ஒரு கடை கட்டி கொடுத்துருக்கலாம். இதில் வந்து கடை கட்டி கொடுத்து அந்த பழக்கடை பழ விற்பனையாளர்களுக்கு வந்து இதுக்குள்ள வந்து கடை கட்டி கொடுத்துருக்கேன். உண்மையில இந்த கடையை பார்த்தா எனக்கு நல்லா இருக்குது, சரிதானே? ஏன்னு சொன்னால் அறுதியாக நல்லா அடக்கமாக சின்ன சின்ன கடையாக வந்து கட்டி கொடுத்துருக்கணும். இதுண்ட ஒரு நாள் வாடகை வந்து இருநூறுவா ஒரு நாள் இந்த துண்டு கடைக்கு வந்து. இப்போ வந்து வியாபாரிகள் என்ன சொல்லிடணும்னா தங்களுக்கு வந்து இந்த கடை வேண்டாம், ஆ இந்த கடை வேண்டாமண்டா என்னன்னு சொன்னால் இதான் தங்களால் வியாபாரம் செய்ய முடியாமல் இருக்கலாம், சின்னனா இருக்குது அப்படின்னு. முக்கியமாக இந்த வீடியோ பார்க்குற நீங்கள் யாராச்சும் இந்த மரம் வந்து கடைக்குள்ளே நடுவில் நிற்கிது, தரிச்சு அரை குறை இந்த இதோட நிற்கி ஃபுல்லாக தரிக்கலை, இது ஏன் தரிக்கலைன்றதை வந்து கமெண்டில் சொல்லுங்கள். இந்த வியாபாரிகளுக்கு வந்து உண்மையிலேயே வந்து ஒரு நல்ல ஒரு தீர்வு ஒன்று கிடைக்கணும். அதுக்காக தான் நான் இந்த வீடியோ போடுறேன். ஓகே, ரோல இந்த காணொலியை பார்த்து உங்களுடைய கருத்துக்களை தெரிவிங்க. இந்த வியாபாரிகளுக்கும் வந்து ஒரு நல்ல ஒரு தீர்வு ஒன்று கிடைக்கணும்னு சொல்லி நான் விரும்புகிறேன். ஓகே ரோல வாங்க முழுமையான காணொலிக்குள்ள போகலாம்.
நாங்கள் பிடுங்கி பிடுங்க போகிறோம்னா பிடுங்கினா பிடுங்க போட்டு போட்டு இருக்கிறோம்.
ம்
அதான் நீங்கள் தான் இதுக்கு ஒரு வழி செய்ய வேணும்.
என்னால் ஒரு வழி உண்மையிலே செய்யலை. இந்த வீடியோ நான் பல பேருக்கு போடலாம், பல பேர் பார்ப்பினோம். அதால் ஒரு மாற்றங்கள் ஏதாச்சும் வந்தால் அதை ஏற்றுக்கொள்ளலாம்.
ம்
இப்போ இனி வரும் காலங்கள் என்னை பொறுத்த மட்டும் நான் அந்த அவைகளுக்கு சொன்னதான் சொல்கிறேன். இனி வரும் காலங்களில் இப்போ என்னென்னு சொல்கிறப்ப இதில் ஒரு பில்டிங் இதில் பெருசாக கட்டிட்டாங்க, இனி இதையும் பெருசாக கட்டுறதுக்கு வலிக்கிடுவாங்க. அப்போ உங்களுக்கு வந்து ரூமாக கட்டி தந்துருக்குறாங்க, அதை கொஞ்சம் யூஸ் பண்ணல.
அவன் ரூம் இல்லாமல் ஓப்பினா விட்டு தர சொல்லி கேட்டுனாங்களா?
தான்
அவை அப்படி இல்லை, நாங்கள் கட்டியாச்சு ஒன்றும் செய்யலான்னு.
அங்கே இந்த பார்க்கிங் வசதி இருக்கு. இந்த பார்க்கிங் வசதியெலாம் இருந்தால் கூட
ஓ அந்த பாக்கு நின்றுக்குள்ள தாரம் கொண்டு சொல்லி தான் சொல்கிறோம். அது வெளியாக கிடக்கு தானே. நாங்களும் எங்களுக்கு ஒரு இடத்தை தந்தால் அதில் போட்டு வியாபாரத்தை செய்வோம்.
இந்த பழங்களை வச்சுட்டு போகிறது பாதுகாப்பு இல்லாமல் இருக்குமல்ல.
அது நாங்கள் இப்போ இதுக்கும் பாதுகாப்பில் தான், இதுக்கும் பாதுகாப்பில் தானே. நாங்கள் தானே மூடி கட்டி போட்டு போகிறோம். எங்களுக்கு பாதுகாப்பு அது பாதுகாப்பு. அது ஒரு பெரிய இடமா வழியா அப்படி நீட்டுக்கு தேங்காய் கடை கட்டின மாதிரி கட்டிக்கிட்டாலும் பரவாயில்லை.
ம்
நாங்கள் அதை ரூமுக்கு வந்து யாரும் செய்யலை. நான் அடிக்க தந்துடாக்கு பா மீசை வைக்கிறதுங்க, நாங்கள் இருக்கிறதுங்க, சாமான் வைக்கிறது ஒன்றும் செய்யலாம்.
ஓ
எங்களுக்கு தினம் மாற நேரம் துப்புரவா வியாபாரம் செய்யலாம். அதான் பிரச்சனை எங்களுக்கு.
சரி, இதுக்கான நல்ல ஒரு தீர்வு ஒன்று கிடைக்குமான்ட்டு நீங்கள் தொடர்ந்து ஒற்றுமையாக இருந்தீங்கன்னா எதுவும் செய்யலாமா?
தான் நாங்கள் பிரச்சனை இல்லையா, நாங்கள் ஒற்றுமையாக இருக்கிறோம்.
ம் ம்
அவையும் நாங்கள் நாலு ஆறு பேரும் வியாபாரம் செய்யணும். அவையும் ஒற்றுமையாக இருந்தால் சரி.
சரி, அவ்வளோதான்.
நாங்கள் பிரச்சனையே போகல.
ம்
அவை தாங்கள் எல்லாரும் உழைக்கத்தான் வேணும், எல்லாரும் வியாபாரத்துக்கு தான் வந்து நாங்கள் அவையால் ஒழுங்கா இருந்து வியாபாரத்தை தான் நாங்கள் எங்களோட வலையிலிருந்து வாடகை சாமான் கொடுப்போம்.
எவ்வளோ காலமாக இருக்கிறீங்கம்மா இதில்?
நான் இதில் இப்போ நாங்கள் வந்து நாற்பது வருஷத்துக்கிட்ட வாகுது மலை மலை
ஆ, என்ன பேரம்மா? மலரம்மா. சரி, நன்றி. ஏன்னா இப்போ நீங்கள் சொல்லியிருக்கிறீங்க, நான் அதை கண்டிப்பாக வீடியோ போடுவோம், பார்ப்பாங்க.
நான்
அதால் பிரச்சனை இல்லை தானே உங்களுக்கு?
அதனால் இப்போ இது எல்லாரும் ஒருத்தர் ரெண்டு கதை கேட்க நாங்களும் கதைக்க சொல்லி கேட்க கதைச்சு கிடாக்கு.
ஆ ரைட், சரி, அவ்வளோதான். நன்றி.
என்ன பிரச்சனை வர போதும்?
ம்
பிரச்சனை அரசாங்கத்தில் உள்ள பிரச்சனை வேறு என்ன இது? அதை ஒருத்தர் ரெண்டு எங்களுக்கு ஒரு வழியை செய்து தர வேணும், வேறு ஒன்றும் செய்யலாம்.
சரி சரி,
எங்களுக்கு ஒரு நாங்கள் எங்களுக்கு கட்டு பூட்டி தர சொல்லி சொல்ல இல்லை. எங்களுக்கு ஒரு விற்கக்கூடிய இட வசதியாக வடிவாக தந்தால் சரி. அதைத்தான் நாங்கள்
நல்லது ஒன்று நடக்குமென்று நாங்கள் நம்புவோம். போயிட்டு வரோம். சரி அம்மா, மலர்.
நன்றி.
ம் இப்போ பாருங்க, ஒரு நாட்டில் இவ்வளோ பிரச்சனைகள் இருக்குண்ணா. ம் ஒற்றுமை இல்லை எங்கடையா?
ஓகே, அப்போ அப்புறம் என்னென்று ஒற்றுமையா நாங்கள் இருக்கிறோம்.
ஐயோ. ம் ஒற்றுமை ஒற்றுமை இல்லாத ஆக்கள் நாங்கள்.
இதை ரெண்டு ரெண்டு நாளுக்குள்ளே ரெண்டாள் கொண்டு வந்து பின்னுக்கு இருக்கிறான்னு போட்டு வச்சது வச்சது நீ ஏன் கொடுக்க நீ என்று கேட்டார் இடம்.
ம் ம்
ஆ
சரி, என்ன
வந்தாலும் வந்தாலும் பாவம் தான் உழைச்சி தின்னாட்டு மட்டும் கூட நான் ஒன்றும் பறைய இல்லை.
ம் ம்
இந்த கடையோட சாத்தினார். சரி, அந்த எனக்கு எழுபத்தி நாலு வயது.
இப்போ உங்களுக்கு எத்தனை வயசு? ம் நல்ல வடிவாக இருக்குது.
அறுபத்தி நாலு.
நீங்கள் அஜித் மாதிரி இருக்கிறீங்க.
ஆ ஆ
அஜித் மாதிரி சும்மா இந்த முடியலாம் தொட்டு பார்க்கட்டும் இருக்கா?
ஓ நீங்கள் பாடி தொடங்க இல்லை இல்லை, அதுலேயும் ஒன்றும் இல்லையா.
அஜித்தை தொடையெல்லாம் உங்களை தொட்டு பார்க்குறேன். நன்றி.
இந்த பிளாப்பழ துண்டுன்னா அஞ்சூறுரூவா.
ஆ
பழத்துக்கு பொறுத்து இருக்கு. இது முந்நூறுரூவா துண்டு, இது அஞ்சூறுரூவா துண்டு. ஒவ்வொரு பழங்களை ஒவ்வொரு வியாபாரிகள்ட்ட எடுக்கிற பழங்களை பொறுத்து.
அப்படியா? நல்லா இருக்கு. இனிப்பு பழம் போல இருக்குண்ணா.
ஓ, நல்ல இனிப்பு பழம் அண்ணா.
இது வந்து உடுவில் பிரதேச தானே? என்ன அவைகளுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க?
அவையல் அவையல்ட்டு நாங்கள் போனாங்களா ஓமோமன்னு சொல்லி போட்டு ஒன்றும் அதை பற்றி நடவடிக்கை எடுக்கல. இது வரையும் வேற ஒன்றும் இல்லை. அப்புறம் அங்கே எங்கேக்கா போனாங்க, அந்த பெரிய இடம் மாவட்ட செயலாளர் ஐயாட்ட போனாங்க.
மாவட்ட செயலாளர்
அப்போ அவர் உண்மையாகவே எங்களோட நல்ல மதிப்பாக தான் கதைச்சவர். இப்போ இவை எல்லாம் எங்களை தூக்கி எறிஞ்சு கதைக்கணும். நாங்களாம் வந்து சந்தையே இப்போ ச சந்தை வந்து என்னன்னு சொல்கிறது, சனம் பெறாமல் குறைஞ்சு கிடந்த சந்தை. நாங்கள் வந்து இப்போ கடையில் போட்டு இதில் வியாபாரத்தை செஞ்சாலே இப்போ இவ்வளோ சனம் பெறுது. சந்தைக்கு எங்களால் வருமானம் கூடுது கூடுது.
கண்டிப்பாக.
அப்போ வந்து பாருங்க, சும்மா இல்லாமல் அந்த இடத்தை பிடிச்சி காட்டுங்க கொடுக்கா.
ம்
சும்மா வந்து பெரிய லட்சத்து சில இவ்வளோ காசு செலவழித்து இந்த சைக்கிள் பார்க்க கட்டிக்கிறாங்க. பிளாட் அடிச்சு ஃபுல்லாக பிளாட் அடிச்சு சைக்கிள் பார்க்க.
ம் சைக்கிள் பாக்.
இப்போ நாங்களும் ஒரு ஏழையில் உழைச்சி சாப்பிட்றதுக்கான இடம் இல்லை, சரி இல்லைண்ணா.
ம்
அப்போ அந்த ஆஞ்சநேயர் கோயில் மதர் சைட் இருக்குதானே, இந்த மதர் சைட்டோட நாங்கள் ஆரம்பத்தில் இப்போ பத்து வருஷத்துக்கு அங்கே தான் நடத்தினது கடை.
ம்
அண்ணாக்கு பேக்
கடைசி கொரோனாவோட எங்களுக்கு நிரந்தர கடை ஆரம்பம்னு சொல்லி எங்களை வந்து இந்த கடை தற்காலிகமாக தந்தது.
என்னப்ப சாப்பாட்டுக்கோ அஞ்சூறுரூவா இதோட
புறவன் சொல்லிச்சு நம்ம இப்படி எங்க பிரதேச அவை வந்து சொல்லிச்சு நம்ம இப்படி உங்களுக்கு நிரந்தர கடை தரப்புறோம். அப்போ நாங்கள் நாலு பேருக்கு கல் அடி கொண்டு கேட்கல இந்த செயலாளர் பெரியம்மாட்ட கொண்டு கடிதம் கொடுத்தோம். எங்களுக்கு ஓம் நேரம் தான் சொன்னேன். சொல்லி சைன்கள் எல்லாம் வாங்கிட்டு நம்ம காசுகள் மேல் மிச்சமாக காசு இருக்கு உங்களுக்கு வடிவாக கட்டித்தாரோம். அப்புறம் மழை வந்து இப்படி மூடி கட்டி வச்சுட்டோம்.
ஓ கிடாக்கு வாங்கோவ
எங்களுக்கு தொழிலுக்கேற்ற இடம் இல்லையே. அதே எழுதி பேனையால கொப்பியெல்லாம் இருந்த எழுதுறவன் அதுக்கு தெரியாதான் எங்களை இதை பற்றி.
ம் கண்டிப்பாக.
அப்போ நாங்கள் எங்களோட கஷ்டத்தை சொல்லி அவட கதைச்சினாங்க. இப்படி எங்களுக்கு இந்த இது சரி வராதம்மா, நாங்கள் அண்ணன் தடி தன் தொழிலை தான் நம்பி இருக்கிறோம். இந்த தொழிலை நம்பி தான் இங்கே வாரம் முடிய கதை நாங்கள் நாலு மணிக்கு வேற போகிறோம். நாங்கள் நாலு மணிக்கு வந்து இந்த அறையக்க பூட்டி போட்டு கிடந்து என்ன தெரியாத பார்க்குறது. உண்மையாகவே இந்த இடம் வந்து சமைச்சு சாப்பிடுங்கிற கிச்சனுகள் கூட பெருசுன்னு சொல்லலாம்.
பெருசாக இருக்குமோ? ம்
நாங்கள் சமைக்கிற வீட்டில் சமைக்கிற கிச்சன் கூட பெருசு. இவங்க சட்டி மேலே வச்சு சமைக்க இடம் பத்தாது.
ம்
அப்படி ஒரு ரூம் மாதிரி கட்டி தந்துட்டு என்னன்னு நாங்கள் போய் இருக்கிறது. அதில் இப்போ எங்களுக்கு அந்த
சரி, இதுக்கான தீர்வு கண்டிப்பாக நல்ல ஒரு தீர்வு வருமான்ட்டு நம்புவோம். என்ன?
நான் வந்து அது ஆஞ்சநேயர் கோயில் மேலே சைட்டோட அங்கே இடம் இருக்கு. அதான் எங்கள் இடம். எங்களுக்கு பழக்குரிய இடம் அதுதான். ரெண்டு வாழைப்பழ கடையும் எங்களையும் அதுக்கு விட்டாலே வேணும். தேங்காய் கடைக்காரரை கொண்டு இதுக்கு விடலாம். அதான் நான் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். இப்போ இதுக்கு யார் யார் பெரிய ஆக்களா இந்த சந்தைக்கு மருதான சந்தைக்கு பெரிய பெரிய ஆக்களா யாருன்னு எனக்கு தெரியாது. நாங்கள் அங்கே மாவட்ட செயலாளர்களுக்கு கேட்டு மாவட்ட செயலாளர் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன்.
ம்
எங்களுக்கு அந்த
இப்போ இருக்கிறோம் தானே, நாங்கள் ஒரு மூன்று பாராளுமன்ற உறுப்பினர் விட்டுருக்குறோம் இல்ல, அவைகளுக்கும் கொடுங்க. மூன்று பாராளுமன்றோட கதைங்க.
அங்கே இருக்கிறோம்.
இங்கே இருக்கிறோம் தானே.
இருக்கிறேன்.
அது எனக்கு யார் யாருன்னு தெரியாது. அது மூன்று பேரையும் நாங்கள் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். எங்களுக்கு அந்த இடத்தை முன்னுக்கு தர சொல்லி.
ஆ சரி,
முன்னுக்கு அந்த மதர் சைட்டோடைய ஆஞ்சர் கோயில் மாதிரி இடம் இருக்குது. சின்ன சின்ன இடம் இருந்தாலும் எங்களுக்கு கடை வேண்டாம்.
உங்களுக்கு கடையே வேண்டாம், எங்களுக்கு இடம் தந்தால் காணும்.
நாங்கள் அதில் அந்த முன்னுக்கு கட்டி இருக்கு பாருங்க அந்த தேங்காய் கடையை.
காணும்.
அந்த இடத்த எங்களுக்கு தந்தாலே வாணும்.
ம்
நாங்கள் அண்டண்டடை விடிய அப்புறம் நாலு மணிக்கு வாரோம். அண்டண்டடை உழைச்சி சாப்பிட தானே வாரோம். சோ பண்ணி கொண்டு தெரிய வாரோம்.
ம்
அப்போ எங்களுக்கு இந்த பழம் வந்து இந்த மூடி ஊத்து இந்த கதவை பாருங்க எப்படி வசதி மூடினா பாருங்க.
ம் பார்த்தோம்.
வாழைப்பழக்காரே வியாபாரம் இல்லையா டாலி மூடி போட்டு போக முழு பழமாக அமைஞ்சிருக்கும்.
ம்
நான் முறைக்கு முறை வட்டிக்கு வட்டி காசு வந்து கடன் தான். காணிகள் கூட விடுங்கிற காணி தாழ்மையோட கேட்டுக்கொள்கிறோம்.
ம் சரி அக்கா, நன்றி. இதை கண்டிப்பாக பார்ப்பாங்க, ஒரு முடிவு வருமானு நம்புவோம். என்ன, நன்றி நன்றி.
சரி, பெரிய பெரிய ஆக்கள் எல்லாரையும் நாங்கள் கேட்டுக்கிறோம். எங்களுக்கு ஒரு நல்ல இடத்த ஒதுக்கி தரும்.
காணும்.
எங்களே இந்த இருக்கிற கதையை காதில் விழுத்தினமே இல்லை. மாவட்ட செயலாளர்கிட்ட இங்கேருந்து அங்கே போய் எங்களை இருக்க சொல்லி தன்மையாக கதைக்கிறேன்.
ம்
இப்போ எங்களோட கஷ்டத்தை உணர்ந்து கதைக்கிறேன். அதே மாதிரி இந்த அவருக்கு கீழே இருக்கிற ஆக்களும் எங்களோட கதையை வந்து மதிக்கணுமே.
தமிழ் தானே, தமிழாக்கள் அப்படி தான் கொஞ்சம்.
தமிழ் ஆக்கள் அதுதான். சரி.
தமிழன் தமிழன் மதிக்கிறே இல்லை தானே.
ம்.
சரி என்னக்கா, நன்றி. என்ன போயிட்டா
இப்ப இது புடுங்கினபடியா நாலு பக்கம் புடுங்கினபடியா எங்களுக்கு கொஞ்சம் வழியா கிடக்கு கடையை புடுங்கி கொண்டு போய் இதுல வெத்தில கடை கிடந்தா இதுல இந்த கடை கிடந்தது வாழைப்பழ கடை புடுங்கி அங்க பூமியில கொண்டு அடக்கினோம்.
என்ன படிங்கனாக்கா? ஏன் இதில்? ம் ஆ வாழைப்பழத்துக்கு இப்போ அங்கே தனியாக கட்டிட்டாங்க போல, அப்படியா?
ஆனா நாங்கள் அதுக்கு இன்னும் போகல. அதுக்கு ஓ வாழைப்பழ கடைக்காரர் அழுகினோம்.
ஏன்?
வியாபாரம் இல்லையண்ணா. எங்களை இப்போ அந்த அறைக்க விட்டு கிடக்கு. அந்த அறைக்கை வந்து மூடு இப்போ ரூம் மாதிரி மூடி கிடக்கு. இப்போ நாலு பழம் வந்து எங்களுக்கு தெரியாது.
ஆ
அதுக்காக நாங்கள் இப்போ போகாம ஆறு பேரும் ஒத்துழைச்சி இருக்கிறோம்.
எப்படியும் இப்போ பழக்கடைன்னா கண்டிப்பாக அதுக்கெல்லாம் வேற ஒன்றுமாக்கா?
அதுக்கு தான் பழக்கடை அண்ணா. ஆனால் கடையை எப்படி கட்டியிருக்கண்டு வேறங்க. நாங்களும் மனுஷர் தானே. நாங்கள் இருந்து ஒழும்பி ஆடி அசைய வேணுமே. அந்த இடத்துல வந்து இருந்தாலும் அசைய முடியாது.
ஆ இப்போ இப்போ இன்னும் இப்போ நாளை நாளை மறதினா இப்போ உங்கள்ட கடையும் உடைப்பாங்க.
எங்கட கடையும் பிடுங்கத்தான் போய்
ஆ ரைட்டு, அது சரி.
அதுக்காக போனாலும் என்ன சரியான இழப்பு வரும் எங்களுக்கு.
ஆ சின்ன கடையெல்லாம் இருக்குண்ணா.
இந்த பழக்கடையால காணி போச்சு, வட்டிக்கு வாங்கினோம், எல்லாம் போச்சு, கையில் எடுத்த தோல் எல்லாம் போச்சு.
என்ன சொல்றீங்க? எல்லாரும் உழைச்சி
உழைச்சு உழைச்சு கிலோ கணக்கா எடுத்து எல்லாம் ட்ரோலிங்கில் நான் வியாபாரம் செய்து செய்து நட்டம் சரியான இழப்பு. அப்ப இந்த அதுக்கே கொண்ட
இல்லை உண்மையில இந்த இந்த பழத்தை நீங்கள் இந்த கருத குழம்பு வந்து ரெண்டாயிரம்ன்றீங்க.
ம்
இந்த எங்கண்ட முந்தி யாழ்ப்பாணத்திற்கு அந்த பார்த்த ஒரு ஆசை, இந்த கருப்பு இல்லாமல் ஆ மஞ்சளாக இருக்கிற ஒரு ஆசை இருக்கு.
மஞ்சள் பழமா இருக்கு. இது அங்கத தம்புள்ள பழம் கருப்பு தானண்ணா. எங்கட பழம் யாழ்ப்பாணம் மஞ்சள் இப்படி மஞ்சள்ல வேறு
ம்
நல்ல நிறமா வேறு. எங்களுக்கு ஒரு அரைக்கையா கட்டி தந்தது தான் இல்லைன்னு நாங்கள் அதை சொல்லல. ஆனாலும் அவ கட்டினது வந்து சரியான ஒரு இது. அந்த நிலைமையில வந்து நாங்கள் இப்போ முன்கடைக்காரர் தான், ரெண்டு முன்கடைக்காரன் தான் வியாபாரம் பார்க்கணும்.
ஆ
பின்னுக்கு இருக்கிறதாலும் பாவம் தானே. இப்போ நாங்கள் ஆறு பேரும் தொடர்ந்து தான் இருக்கிறோம்.
ஆ இப்போ அந்த அதுக்குள்ள வந்து கடை கட்டி வச்சுக்காங்க என்ன?
ஓ
ம் ஒருக்கா பார்ப்பேன், நாங்கள் ஒருக்கா போய்க்க பார்க்க.
அந்த ஆறு பேரும் தொடர்ந்து தான் இருக்கிற. ஏழு மணிக்கு ஆகும். நாங்கள் நாலு மணிக்கு வந்து ரோட்டில் ரெண்டு பழங்கள் எடுத்து கொண்டு வந்து இதில் அடுக்கி விற்கிறேக்க அங்கே முன்னுக்கு நிற்கிறோன்னு விற்கிறார். நாங்கள் அப்படியே இருக்க வேண்டியாது.
முன்னுக்கு முன்னுக்கும் கடை வச்சுக்காங்களா?
முன்னுக்கு கடை மாங்காய்க்காரரு கொடுக்குறது என்ன. இப்போ மாங்காய் ரீசன் இல்லாதால இல்லை.
ஆமாம்.
இல்லை அப்படி செய்யலாதல்லோ.
ஆனாலும் அவ அப்படி செய்.
இப்போ இல்லை இல்லை அப்படி செய்யலாம்.
ஓ
இப்போ மரக்கறி கடை மர சந்தை இருக்கண்டா இத்தனை மீட்டருக்குள்ள மரக்கறி விற்கக்கூடாண்டே இருக்கு.
மரக்கறி கடையை பாருங்க, ஒவ்வொரு தடவை மூணு ரெண்டு நாலு கடை நடத்தினா எல்லாம் லீவு சோவா.
ஓ இல்லை இல்லை அதை விடுவோம்.
நீங்கள் அந்த இடத்தையே இருக்கா ஓ
இங்கே இப்போ இப்படி தானே இப்போ மரக்கறி சந்தை இருக்கண்டா இத்தனை மீட்டருக்கு கடையில் மரக்கறி விற்கக்கூடாதுன்றத ஒரு இது இருக்குது.
விற்கக்கூடாது உண்மைதான்.
அதை மாதிரி பழக்கடை உள்ளுக்கு இருக்க வெளியில வச்சு விற்கிற சரியில்லை.
அவைக்கு உழவர் சந்தைன்னு அதை போட்டிருக்கணும். வார எல்லாரும் அதில் எடுத்து வித்துரு. பொங்கலுக்கு பத்து லட்சம் ரூபாய் சாமான் போட்டு அஞ்சு லட்சம் ரூபாய் வட்டிக்கு எடுத்துனாங்க. அஞ்சு லட்சம் ரூபாய் எல்லாம் ரோலிங் பண்ணினாங்க. நடந்தது ஒரு ரெண்டரை லட்சம் ரூபாய் வியாபாரம். நூறு கடை முன்னுக்கு கொடுத்துட்டினோம்.
ஓ
நூறு கடைக்காரன் நாங்கள் பின்னால் இருந்த நாங்கள் அப்படி இருந்த நாங்கள். அப்ப அதை இந்த சந்தை ஒழுங்குபடுத்துது இல்லைங்க. டிக்கெட் எடுக்கிறவரும் அப்படித்தான், இவையும் அப்படித்தான். அப்ப நாங்களும் ஒரு வருஷத்துல ஒருக்கா தான் உழைக்கிறோம். என்ன குறைஞ்சது ஒரு இருபதாயிரம் முப்பதாயிரம் உழைச்சம் இல்லை அவ்வளோ சாமான்ல. ஆனா நாங்கள் ஒரு நாளைக்கு இருபதாயிரம் முப்பதாயிரம் இழக்கிறோம் வளர்த்த. என்ன இந்த பிலாப்பழம் ஒரு லட்சம் ரூபா எடுத்த பிலாப்பழம் ஆயிரம் ரூபா படி எடுத்த நான்.
உளம் ஒரு லட்சம்.
ஆ ஒரு லட்சம் ஆயிரம் ரூபா படி எடுத்த நான். நூறு பிலாப்பழம் இஞ்சால எங்கடாக்கு. அப்போ ஐம்பதாயிரம் ரூபா கொடுத்துட்டு ஐம்பதாயிரம் ரூபா போய் வட்டிக்கு தான் எடுப்போம்.
ம்
அடுத்தா வட்டி கட்டுறதுங்க, நாங்கள் பிளாக்கா விற்கிறதுங்க. அதை வித்து போட்டு போடுவினோம். அதை நாங்கள் என்ன செய்யலாம்?
இல்லை இப்போ நான் இப்போ ஏன் பார்க்குறேன்னு முன்னுக்கு தான் நிற்கிறாங்க.
வேற ஓ முன்னுக்கு தான் நிற்கணும் பாருங்க. கிழங்கு கொண்டா முன்னுக்கு விற்கணும். உழவர் சந்தை வந்து போட்டு கிடக்கு. அதை முன்னுக்கு வியாபாரம் செய்ய நாங்கள் உள்ளுக்கு என்ன செய்யறது? அப்போ அதே மாதிரி அந்த ரூமுக்கு போனால் நாங்கள் எல்லாத்தையும் மூடி முட்டு கிடக்கு. அந்த இடத்தை பாருங்க, நாங்கள் இருக்கிற இடத்தை அசைஞ்சு ஆட முடியும்.
இது அதுக்கு எவ்வளோ அப்போ வாடகை கேட்குறாங்க?
பாடி ஒன்றும் இல்லை. எங்களுக்கு நூறுரூவா தான் திக்கு.
ஆ
எங்களுக்கு நூறுரூவா தான் எடுக்கிறோம். நாங்கள் இப்போ பன்னெண்டு வருஷம் இந்த கடை நடத்துறோம். பன்னெண்டு வருஷம் இந்த பழக்கடை நாங்கள் வந்து இதில் என்ன இப்போ ஒரு ஆள் கரும்புக்கு வந்துருந்தோன்னா அதை நாங்கள் எடுக்கிறோம், வெட்டி கொடுக்கணும்.
ம்
அங்கால ஒரு மாம்பழத்துக்கு வந்து எடுத்து கொடுக்கணும். ஆடி அசைய முடியாத அந்த இடத்த பட்டடி அடிச்சதால் என்ன செய்யறோம்?
ம்
யாரை கேட்குறோம்? நாங்கள் இருக்கிறோம், போயில்லை இன்னும் முடிவு வரணும்னு தான் கேட்குறோம்.
ஆனால் அப்போ அப்புறம் போராட்டம் அப்போ போராட்டம் ஒன்று இருக்கு கண்டிப்பாக.
ஆறு பேரும் இருக்கிறோம். என்னண்டா நாங்கள் இதில் ஒரு கிடக்கிறதா ஆறு கடை பழக்க வெத்திர வைக்கி ரெண்டு ரெண்டு கடை கொடுத்துக்கூடாது.
ஆனால் இப்போ ஓ
பழப்பழ கடைக்காரருக்கு ரெண்டு ரெண்டு கடை கொடுத்துக்கூடாது. லீவி சோவா கொஞ்சம் ஆடி அசையெல்லாம் எங்களுக்கு ஒரு ஒரு கடை தான் வந்திருக்கணும். ஆனால் கடை கட்டினது பிரச்சனை இல்லைங்க. எங்களுக்கு ஒரு நல்ல இடத்தை தந்து நல்ல மாதிரி தான் கட்டி நாங்கள் சைன் இல்லாமல் வச்சு கொடுத்தனாங்க.
ம்
ஆனால் அந்த அளவுக்கு நிலைமை இல்லை. நாங்கள் இதில் இருக்கிறோம். ஏதோ ஒரு முடிவு வரத்தான் வேணும்.
அப்படியா?
வந்தால் உழைப்போம். அப்படி இல்லாட்டி உழவர் சந்தையில் போட்டுட்டு வியாபாரத்தை பார்த்து அந்த முன்னுக்கு உழவர் சந்தைண்டாவே போட் போட்டிருக்கிறோம்.
உழவர் சந்தையில் இங்கே இருக்க காது நீங்கள்? ஓ
அதில் அந்த இடத்த நாங்கள் கேட்டு நாங்கள் எங்களுக்கு தர சொல்லி அதில் தேங்காய் கடைக்காரங்க இதில் தான் நின்றவ.
அதில் எத்தனை கடை போட்டிருக்கீங்க?
தேங்காய் கடைக்காரர் தேங்காய் கடைக்காரர் இங்கே கொண்டு விட்டுட்டு எங்களை அங்கே விடல.
ஆ ரைட்டு.
நாங்களும் பாவம் தானே. பழம் இல்லோ. இன்றைக்கு நாங்கள் தேங்காய் கடை பத்து நாளைக்கும் தேங்காய் அசையாமல் கிடக்கு. நாங்கள் இந்த பழத்தை என்ன செய்யலை, நாளைக்கு மூள் விடும். ஒரு நாளைக்கு விற்கலைன்னா நாளைக்கு மூள் விடும். அதைத்தான் நாங்கள் கேட்குறோம். இப்போ வர எல்லாரையும் கேட்குறோம். எங்களுக்கு ஒரு முடிவு தர சொல்லி வந்த நேற்றெல்லாம் பிடுங்கினது அங்காலையும் பிடுங்கிட்டோம். இதை நாளைக்கு நாளைக்கு எப்படியும் பிடுங்குவேன்.
இதெல்லாம் நீங்கள் என்ன இப்படி கதைச்சு இப்போ இதை கதைக்கிறத கண்டிப்பாக பார்ப்பாங்க.
ஓ
கண்டிப்பாக பார்க்காம இருக்க மாட்டாங்க, கண்டிப்பாக பார்ப்பாங்க.
பாக்கட்டும்.
ஆனால் இதுக்கு நீங்கள் எல்லாரும் ஒற்றுமையாக செயற்படும்.
நாங்கள் ஆறு பேரும் நிற்கிறோமுங்கோ. ஆறு பேரும் நிற்கிறோம். இந்த ஆறு பழக்கடை தானங்கடை. ஆறு பழக்கடைக்கும் ஆறு பேரும் நிற்கிறோம். நாங்கள் உழைக்க வேணும். நாங்கள் வந்து விசும்புக்கு வரையில அவன் இவன் இவன் அவையில இவையிலோட எல்லாம் தெரியணும். ஆனால் நாங்கள் எங்கே எல்லாரும் சுவாத்தியமாக விட்டு கிடக்கு. ஏன் எங்களை மட்டும் இதுக்கு கொண்டு அடைக்கிறீங்க?
எங்களை மட்டுமே எனது கடைக்கினோம். முதல் அண்ணா அஞ்சு பிள்ளைகளுக்கும் சாப்பாட்டை பாருங்க. ஒரு நாளைக்கு இதுல குறைஞ்சது ரெண்டாயிரம் ரூபாய் நாங்கள் உழைச்சோம் இல்லை.
ம்
நீங்கள் அந்த கடையா இருக்கா பிடிச்சி காட்டுங்க பாருங்க.
சரி, நான் அந்த கடை இருக்கா பார்க்குறேங்க. இதால் போட்டா
ஓ, அங்க முன் கடையை பாருங்க.
இதுதான். இப்போ பாருங்க என்னென்னு சொன்னால், இப்போ இப்படி வெளியில் சுவாத்தியமாக இருக்கிறவங்களுக்கு வந்து இப்போ கடை கட்டி கொடுத்துருக்குறாங்க. சரிதானே? முக்கியமாக கடை கட்டி கொடுக்குறது முக்கியம் இல்லை, அதை வந்து சரியாக அந்த மக்களுக்கு ஏற்ற மாதிரி கட்டணும். இப்போ வெளியில குற்றச்சாட்டு எப்படின்னு சொன்னால் சின்ன கடையாம். ஆஹா.
பாருங்க, பட்டை எல்லாம் அடிச்சு தந்துடாக்கு.
ஆ
பட்டடை எல்லாம் உங்களுக்கு வடிவா நீட்டா அடிச்சு தந்துடாக்கு. கரண்ட் எல்லாம் போட்டு தந்துடாக்கு. ஆனால் இதுல மாம்பழத்தை அடைச்சா இஞ்சால இஞ்சால இப்படியே தான் இருக்க போறோம். பொங்கலுக்கு என்ன நாங்கள் செய்யலும் இப்படியான் இருக்க போறோம். ஆடி ஆசையாம இப்படியான் இருக்க போறோம். எங்களை சின்ன வயசு இருக்க வந்தா வேலைக்கு செத்து போடுவோம். மற்ற நாங்கள் இதுல அடிக்கினால் இதுல நிக்கிறவங்க என்னன்னு தெரியும்ன்றதை பாருங்க. இந்த சுவர் நாங்கள் அப்ப கட்டையக்க சொன்னாங்க, எங்களுக்கு இந்த இது வேண்டாம் கட்ட வேணாம்.
ம்
இந்த சுவர் என்னன்னு தெரியும். மாம்பழம் ஓ எல்லாம் இருக்கு, லைட் இருக்கு, ரூம் இருக்கு, பட்டடை அடிச்சு தந்துடுறாங்க, எல்லாம் உங்களுக்கு செய்து தந்துடுறாங்க.
லைட் எல்லாமே இருக்கு. ஆ
பூட்டு துறப்பு அறுக்கு எல்லாம் செய்து தந்துடுறாங்க. இல்லைன்னு நாங்கள் சொல்லல. ஆனாலும் நாங்கள் இதுக்கு இருந்து தொழில் செய்ய முடியாது. எங்களை ஒரு பார்வையா தந்து ஒரு பழத்தை வந்து பார்க்க வேணும். ஒரு கண்ணுக்கு குளிச்சு தான் பழம். மற்ற சாமான் வந்து நாங்கள் ஒளிச்சு வச்சும் விற்கலாம். பழம் வந்து கண்ணுக்கு குளிச்சு இதெல்லாம் வைக்கலாது.
இப்போ வெளியிலே வைக்கல. ஆனால் இது வந்து நடப்பாதை தான்.
அதை விட இந்த முன்கடைக்காரர் வியாபாரம் செய்தால் பின்கடைக்காரர் போயிடாது. இதுல நிப்பினா நாங்கள் என்ன விடுவோம்? நாங்கள் இதுல வியாபாரம் செய்தால் பின்கடைக்காரருக்கு நின்று விடுவோம்? விட முடியாது.
ம்
இதுக்கு ஒரு தீர்வு கிடைங்கோ. இங்க வாழைப்பழ கடைக்காரன் ரெண்டு நாள் வந்து அவர் இருந்து அழுகினா முந்நூறுரூவா நானூறுரூவா வியாபாரம்.
அங்க வாழைப்பழ கடை
ஆனால் நீட்டாக கட்டியிருக்கிறாங்க, கொஞ்சம் பெருசாக கட்டியிருக்கலாம் என்ன?
அண்ணா நாங்கள் இப்போ எங்களுக்கு இடம் தந்தது நல்லதுதான் இருக்கு, பிரச்சனை இல்லை.
ம்
ஆனால் நாங்கள் இதுல இருந்து தொழில் செய்ய முடியாது. எங்களால்
எங்கட தொழில் இருந்து
எங்களோட வாழ்க்கை முறை தான் எங்களோட தொழில்.
எல்லாமே எத்தனை கடை இருக்காக்கா இதுக்குள்ள?
இதுல எட்டுக்கு பேருக்கு கடை வந்திருக்கணும். எட்டுக்காரர் எட்டு பேர். ஆனா உள்ளுக்கு இருக்கிறது ஆறு பேர் தான்.
ம்
நான் உள்ளுக்கு போக மாட்டேன். ஏன்னா கடையே தேவை, ஏன்னா கடை தேவை.
உள்ளுக்கு இருக்கிற ஆறு பேர்.
ஏன்னா உள்ளுக்கு போக மாட்டேன்.
நாங்களும் பிள்ளை குட்டிக்காரர் உழைக்கத்தான் நினைக்கிறோம். ஏதாவது ஒரு முடிவெடுத்து தாங்க.
இல்ல அந்த பெரிய பெரிய இந்த இதுக்கு பெரிய ஆட்கள் இருக்கு, நம்ம லெவக்கு மேலே போவோம். பார்த்துட்டு நான் கஷ்டத்துல போயிட்டு வரேன்.
இதே உங்களுக்கு செய்ய வேண்டிய என்னன்னா உடுவில் பிரதேச தான் செய்யணும் என்ன?
ஓ உடுவில் பிரதேச நான் மேலே போய் கதைச்சினாங்க. குடுங்கி எறிவோம் கடையை, குடுங்கி எறிவோம் கடையை, போங்க வேணும் இல்லாட்டி வேறு ஆக்களுக்கு.
மாவட்ட செயலாளர் ஐயாட்ட போனாங்க. நாங்கள் வெயிலுக்கு இருந்து பித்து போட போவோம். ஆனால் உங்களை நாங்கள் கூப்பிடுவோம். வெயிலுக்கு இருக்க நாங்கள் கூப்பிடுவோம். தட்டி தவறி பிடிங்கினா கூப்பிடுவோம்.
எங்களுக்கு ஒரு வெளியான ஒரு இடம் தெரிஞ்சு விட்டா இந்த
நாவே செய்யலை. இந்த வாழைப்பழ கடைக்காரரை கேளுங்க, இதுல கொண்டு வந்து போட்டி எவ்வளோ வியாபாரம் செய்கிறீங்கன்னு சொல்லுங்க.
அண்ணா
நீங்கள் எவ்வளோ வியாபாரம் செய்கிறீங்கன்னு சொல்லுங்க.
இப்போ அவன் வாழைப்பழ கடை இது
இந்த இவையக்கா நின்று நாங்கள் இந்த பாருங்க, இந்தாங்க இந்த ரூமில் வந்து எவ்வளோ வியாபாரம் செய்றீங்கன்னு சொல்லுங்க.
ஓ இந்த அங்கே வேற கடை சொல்லுங்க.
அறிவிக்கட்டு அந்த போட்டி போட்டு போட்டுது.
முதல் கிடந்த கடையை விட
மற்ற கடைக்காரன் வியாபாரம் இல்லை.
என்ன அவங்க ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாங்களோ ஒன்றும் செய்யலாம இருக்கான். நீங்க என்ன சொல்றீங்க?
தொழில் செய்யலாம்.
ஆ
இதுக்குள்ள இருந்து தொழில் செய்யலாம்.
ஏனாங்க
தொழில் செய்யலாண்டாலப்போ எல்லாத்தையும் மூணு சந்தை கட்டி போட்டு இப்படி மூடி மறைச்சி போட்டு உள்ளுக்கு விட்டாலும் என்னண்டு வார வைக்க என்னண்டு தெரியும்?
இப்போ வாழைப்பழம் வந்து வ வந்தால் எல்லாரையும் இதுக்குள்ளேயே ஒரே இடத்துல விட்டால் வருவாங்கண்டு அப்படின்னு இல்லையா?
ஒன்று அப்படி அப்படி இல்லையா? இப்போ இது எல்லாம் இப்போ எங்கண்ட தொழிலுக்கும் இந்த கட்டம் பிழை. இது எங்களுக்கு ஓப்பனாக தெரியணும், இந்த கரை தெரிய தெரிய வேணும், சாமான் இருக்கிற தெரிய வேணும்.
கப்ப தெரியல, கதலி தெரியல, இங்கே தெரியல, எல்லாரும் போய் நம்ம
இப்போ அங்கே இப்போ நூறு பேர் வந்த இடத்த இங்கே பத்து பேரும் பெறணும் இல்லை.
ஆ
அவ்வளோ ஒரு பாதிப்பாக கிடக்கு. இப்போ இவ்வளோ நாளை அள்ளி கொட்ட போகணும்.
எல்லாம் பழுத்து போய் கிடக்குண்ணே.
ஓ எல்லாம் படத்தை பார்க்க ஒரு ஜனம் இல்லையே. இப்போ
ம்
நீங்களும் வருவீங்க.
சொல்ல சொல்ல
நாங்களும்
இப்போ இந்த இந்த கதலி பழம் வேண்டாம் அவ்வளோங்க போகுது, சூப்பர் பழமாக இருக்கு.
என்ன போ அது அங்கே இல்லை, நாங்களும் அங்கே நூற்றம்பது ரூபா வித்த பழமா போ, நூற்றம்பது ரூபா கொடுத்த பழமா போ, நூறுரூவாய்க்கே சனம் வேண்டுது இல்லையா போ.
ம்
ம் நாங்கள் என்ன செய்யறோம்?
ம்
நாங்கள் என்ன பிச்சைக்காரரை போவோம்?
மனுத்தியாலம் ஒரு ஜனமே வேறதில்லை.
அதை விட அண்ணா எங்களுக்கு வந்து பழக்கடையெல்லாம் ப பத்து பதினஞ்சு கடையை தர்றோம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள்கிட்ட சைன் வாங்கினாங்க.
பன்னெண்டாயிரம் வச்சு சாப்பிட்ற ஆக்கலாம்.
விட்டு விதியா நடந்தாரம் சொல்லி போட்டு இதுக்குள்ள ஒன்று விட்டா இதுக்குள்ள ஒரு பழக்கடைக்கு ஒரு விட்டு விதியா நடந்திருந்தா தான் வியாபாரம் செய்யலாம். மரக்கறி கடையா வேற விட்டு விதியா போட்டு
எங்களுக்கு நாங்கள் ஒன்றையும் கேட்கல. எங்களுக்கு ரோட்ல ஓட இருந்து வித்தாலும் ஒரு சின்ன பட்டடை நாங்கள் விற்கிறோம். எங்களுக்கு வெளியா கடையை தர சொல்லுங்க. எங்களுக்கு இந்த ரூமுக்கு போனா நாங்கள் புள்ளியால் பட்டினி பசி பட்டினி வட்டிக்கு எடுத்துட்டோம், காணி வீடு, எங்களால ஒன்றுமே செய்ய முடியாது.
இங்க இங்க அவருக்கு அனுப்புங்க பாப்பேன்.
கண்டிப்பாக எல்லாரும் பார்ப்பாங்க.
எங்கள்கிட்ட ஒன்றும் இல்லை, எங்கள்கிட்ட ஒன்றும் இல்லை.
ம் ஆனால் நீட்டாக கட்டி இருக்கிறாங்களே, கொஞ்சம் பெருசாக கட்டி இருக்கும்.
அந்த நீட்டெண்ணெய் இது தப்பு நீட்டு எங்களுக்கு அறுபத்தி ரெண்டு வருஷமா போ, அறுபத்தி
அப்ப கட்டுறதுல பிரச்சனை இல்லை. நாங்கள் கட்டுற நீட்டை தான் கட்டி இருக்கிறாங்க.
கட்டுறம்
ரெண்டு
கட்டுறதுல பிழை சொல்ல இல்லை, கட்டுறதுல எங்கட பிழை இல்லை, எங்கட தொழில் செய்கிற முறைக்கு இது பிழை, அதுதான் பிரச்சனை.
கட்டின முறை இல்லை, முறை சரி. எங்களுக்கு அங்க முன்னுக்கு ஒரு இடம் இருக்குண்ணா, அதான் நாங்கள் பழக்கடை நடத்தினா அதே எங்களுக்கு வேலை பழக்காரங்க எங்களுக்கு தந்தாலும் பரவாயில்ல.
கட்டுறதுல நாங்கள் குறை சொல்லல.
அந்த தேங்காய் கடை போட்டுக்கிற மாதிரி ஒரு பழ கடைக்கு இருந்தால் நல்லா இருக்கும். என்ன
தேங்காய் கடை இருக்க விட்டுட்டு
ஆ அப்படி இருந்தா
அந்த இடத்த தந்து தேங்காய் கடை இதுக்குள்ள வந்தாலே அது என்ன அது ஒரு சின்ன இடத்துக்குள்ள வச்சு தேவை வரும், நம்ம வச்சு விற்கலாம்.
அதெல்லாம் வச்சு விற்கலாம் அண்ணா. மாம்பழம் ரெண்டு நாள்ல விற்கவே இல்லை. அதை இந்த பெரிய பெரிய ஆக்கள் படிச்சவைக்கு சொல்ல விளங்கு
இது நாங்கள் மாம்பழம் வாழைப்பழம் எல்லாம் மாம்பழம் விலாப்பழம் எல்லாம் அழகல் சாமான் தானே.
ஒரு வளாக்கா தான் கேட்குறேன். ஆ இல்லை, நான் பார்த்தால அந்த தேங்காய் கடை வந்து ஓப்பனாக இருக்குது, அதில் வந்து ஜனங்கள் நிற்கிற மாதிரி கிடக்குண்ணே.
ஓ ஓ ஓ அதில் சனம் வரும்.
ம்
அப்போ இப்போ எங்களை விட்டாலும் அதில் ரோட்டால போகிற ஜனங்கள் வரும்.
ம் இப்போ நீங்கள் ரெண்டு ரெண்டு கடைக்கார ஓனர்.
இப்போ அவர் போ அவர் போட்டார் அப்போ ஆ எங்க
இந்த வீடியோ போடுறதால உங்களுக்கு ஏன் பிரச்சனை இல்லை தானே? இந்த வீடியோ போடுறதால உங்களுக்கு ஏன் பிரச்சனை இல்லை தானே? இந்த வீடியோ போடுறதால எல்லாரும் பார்ப்பாங்க.
ஆ பார்க்கணும், அது பிரச்சனை இல்லை, தெரியத்தானே வேணும்.
இல்ல இல்ல இங்க பின்கடைக்காரன் வேறுங்க ஒருத்தரும் பெற இல்லை.
எங்களுக்கு ஒரு பிரச்சனை இல்லை.
அவர் இந்த
ஒரு மாதிரி எல்லாம் கட்டி போட்டு
அந்த
இந்த மரத்தை
போகணும்.
ஏன் இந்த மரத்தை இப்படியே விட்டுருக்காங்க?
கூட்டி போ அவர் கூட்டி போட்டு போகணும்.
இது தரைக்கே தான் கொஞ்சம்
அது அவங்க தறிக்கலைன்றாங்களா? அப்போ
அவர் அப்படியே கடையை விட்டுட்டே போட்டார்.
எங்களுக்கு எனக்கு என்ன செய்யணும்?
இதே நடுவில் ஒரு மரம் பண்ணிக்கு
நூறு ரூபாயாயிரம் செய்யல அந்த போட்டு
அவையோ ஒரு ஆட்டை சொல்லி நம்ம இப்போ அவை என்ன வெளிநாட்டு நிறுவனமா தரைக்க வேண்டாம் மண்டபியம் அப்படி இப்படி சொல்லினோம்.
ஆவே என்ன தெரியும்? அப்படி இல்லாட்டி இந்த சந்தைக்கு வராம நீங்கள் நீங்கள்
வாங்க வேண்டாங்க கதை ஒரு பழக்கடை மாம்பழ கடை
இதை தரை
இங்கே பாருங்க. ஆனால் நல்லா இருக்கு எனக்குன்னா. நான்
சொல்லுங்க, நீங்களும் சொல்லுங்க, நாங்களும் அறிவிப்போம்.
நூறு ரூபாய்க்கு வாங்கிட்டு வியாபாரம் செய்யணும்.
ம்
அது வேற
நூறு ரூபாய்க்கு வியாபாரம் செய்து கொண்டு போனால் ஒரு மனுஷன் அங்காண்டு வந்து இருநூறுவா முந்நூறுரூவா.
அங்க வந்து
ம். இப்போ இப்போ என்ன சொல்கிறீங்க?
ம் இவ்வளோ ஆ
இப்போ என்ன சொல்கிறீங்க?
அப்போ இது என்னண்ட எங்களுக்கு நாங்கள் வந்து அறுபத்தி ரெண்டு வருஷம் ஆகும். அறுபத்தி ரெண்டு வருஷத்துக்குள்ளே நாங்கள் பேமெண்ட்லாம் வச்சு நாங்கள் எங்கென்ற
இப்படி வந்தா தான் கப்பல் கதலி கிடக்கு தெரியும்.
மனதா
வாடில்
உள்ளுக்கு வந்தா என்னன்னு தெரியும்.
மனதா
வலை அடிச்சு நாங்கள் எங்கென்ற வாடில் தொழில் தொழில் செய்யணும்.
நிலைமைய பாருங்க, உங்களோட பழக்கடை நிலைமைய பாருங்க.
மாம்பழ கடை தான், மாம்பழ கடை தான் சொல்லுங்க.
ஆ
எங்களுக்கு தேவையில்லை. நாங்கள் இந்த சந்தைக்கு வந்து நாற்பது நாற்பத்தஞ்சு வருஷம்.
நீங்கள் அவை சேவைன்னு சொல்ல மாட்டீங்க.
உங்களுக்கு என்னென்ன தெரியும்? நீங்கள்
இப்போ என்ன மட்டும் நான் உங்களுக்கு சொல்கிறேன் என்னன்னு சொன்னால், இப்போ இனி வரும் அடுத்தடுத்த காலங்களில் வந்து கொஞ்சம் நாடு வந்து டிஜிட்டல் மயமாக ஆகிக்கிட்டு போய்க்கல, அப்படியான கொட்டில்களில் இருந்து வியாபாரம் செய்யல, அது அந்த சந்தைக்கு வந்து மதிப்பில்லை.
செய்யலாது.
அப்போ இப்படியான ஒரு இடங்கள் தெரியல, நீங்கள் கொஞ்சம் சமாளித்து போகலாம் தானே.
நான் சொல்லி விட்றேன் போகிற படிக்காத போட்டு கடைக்கு வாழ போகிறது.
ஓம், நாங்கள் அதுக்கு தடுக்க ஐயா. எங்கட நாலடி தானே கடை. அங்கே பார்த்துட்டீங்களா?
ம் பார்த்தேன், இதானே இடம்.
ஓ, அங்கால
ம் ஆனால் நீட்டாக செஞ்சு தந்திருக்காங்க, நல்லா பாதுகாப்பாக இருக்குது. என்ன
பாதுகாப்பாக இருக்குது. ஒரு ஆள் நின்று தான் கொஞ்சம் வியாபாரத்தை செய்யலாம். ஆனால் வீடுகளும் போட்டு விற்க இயலாது.
நாளைக்கு கிடக்கும். நாங்கள் பழக்கடை நாங்கள் பத்து பேரும் பாதிக்கப்பட்டிருக்கோம்.
ம் இந்த மரம் என்ன நடுவில் பாதியோட நிற்குது?
இதுல நாலு அதுல ஆறு, அதுல வந்து ஒன்பது பேருக்கும் எங்களுக்கு ஒரு நிலைமையை புரிஞ்சு தர சொல்லு.
நாளை கண்டு கொட்ட விடுவா போ.
அதெல்லாம் எங்களை மாதிரி தான் அண்ணா.
அதானே.
அப்ப அப்ப என்ன
இன்றைக்கு வாழைப்பழம் நாளைக்கு அப்படியே புல புளியா கொட்டணும்.
இருந்து பாருங்க, இருக்க கூட ஒரு இடம் இல்லைன்னா இப்ப அவரும் இருந்து வேற இருந்தா இன்னும் நாங்கள்
இங்க
நாங்க இந்த கடையில ரெண்டு பேரும் இருக்கணும் பாருங்க.
நாங்கள் போகணும்.
அங்கே பின்னுக்கு எப்படி வருவீங்க நீங்களே பாருங்க.
அப்போ எவ்வளோ பிரச்சனையா போ.
இந்த அதுல ஒரு ஆள் இதுல ஒரு ஆளுண்டா பின்ன போயிடாத ஆட்கள்
யாருக்கு போய் என்னத்த சொல்றது? எங்க உழைக்க வந்த நாங்கள்
ம் சரி, இப்போ நானும் ஒரு எனக்கு ஒரு தோன்றதுன்னு சொல்கிறேன். இனி வரும் காலங்களில் கொஞ்சம் டிஜிட்டலாக வாங்கிட்டு போய் அவன் அவன் கட்டடம் கட்டிட்டு போய்க்கல, இப்படியான இடத்துல இருக்கலாதுன்றதுக்காக தான் அவங்க இப்படி கட்டி தந்திருக்கிறாங்க உங்களுக்கு.
ஓம் ஓம் நாங்கள் இல்லைன்னு சொல்ல இல்லை
கட்டி தந்திருக்கு. கட்டுறாங்க பிரச்சனை இல்லை. ஆனால் உங்களை தொழில் செய்கிறது தோது இல்லையா?
அப்போ நான் கட்டினாங்க படிவா கட்டினாங்க.
அதுதான் சொல்றோம்.
தொழுதேற விட்டு இடம் இல்லை.
தொழில் செய்கிறதுக்கு தோது இல்லையா? அப்போ கட்டுறம் பிரச்சனை இல்லை.
ஆ அப்போ மார்க்கெட் விழுந்து அப்போ அறுபத்தி ரெண்டு வருஷம் அப்போ அப்போ
அண்ணா. மரக்கறி கடை மாதிரி கட்டி லீவா போட்டிருக்கலாம் எல்லாரும். எங்களே ரூமை நாலு பேர் கண்ணுக்கு குளிர்ச்சியா பார்க்க.
இந்த இந்த அடைப்பாடு இல்லாமல் இந்த அடைப்பாடு இல்லாமல்
எங்களுக்கு ரூம் வேண்டாம், ஏசி வேண்டாம், கரண்ட் கொண்டு இருந்தா போதும்.
சரி, இதை போய் பாப்பினம்.
அதுதான் அவையோட உயிரோட காய்ச்சி பிரிவதில்லையா.
நீங்கள் அதான் நீங்கள் எல்லாரும் வந்து எப்படி இருக்கணும்னு ஒற்றுமையாக இருந்தீங்கன்னா ஏதாச்சும் செய்யலாம். என்ன ஒற்றுமையாக இருங்க.
ஒற்று ஒற்றுமையாண்டு இங்கே அப்போ ஒற்றுமையாண்டு ஒவ்வொருத்தன் காட்டி கொடுக்குறவனும் ஒருத்தன் இவன் போட்டுக்கு நான் அதுக்குள்ள உள்படலாமண்டு இருக்கிறவனும் இருக்கிறான்.
ஆ
அறுபத்தி ரெண்டு வருஷம் அப்போ இந்த சந்தையை நான் ஆண்டவனை நேராத கோயில் இல்லை. இந்த மார்க்கெட்டு திறமை வரணும் கரவா அவ்வளோ தான் சந்தை. தகர கொட்டை அப்போ இப்படி தகர மூவாயிரம் இந்த தகர கொட்டைக்கும் ஒழுகும் ஒழுக்கும் மரக்கறியெல்லாம் நனையும்.
நாங்க உங்களுக்கு இடம் தாரலாம். அது நாங்க சொன்னா நீ தா, நாங்க
ம்
அப்படியான கட்டத்தில் வாழ்ந்த நாங்கள். இன்றைக்கு எங்களுக்கு ஏசி பூட்டி தர தேவையில்லையா போ.
ம்
ஏன்னா மார்க்கெட்டை போகிற வழியாக இதே மாதிரி கட்டினாலும் இது
எங்களை சும்மா இதுல இருக்க விட்டாலே காணும்.
இங்கே எவ்வளத்தை விட்டாலும் பரவாயில்லையா.
அவன் இதுல முன்னுக்கு ரெண்டு வாழைக்குலை வைக்க விடணும்.
விடுகிறேன் இல்லை புறம் என்னன்ட்டு.
ஆ உள்ளுக்கு உள்ளுக்கே இருக்க சொல்கிறேன்.
ஓ உள்ளுக்கு இருக்குந்தா உள்ளுக்கு கிடந்தா ஆவியும்.
இதை ஒன்றுட்ட விலை எவ்வளோ? ஒரு நாளைக்கு எவ்வளோ வாடகை?
என்னப்போ வாடகை இருநூறுவாப்பு கட்டுறேன் நான்.
ஆ ரெண்டு கடைக்கு இருநூறுவா.
ரெண்டு கடையில் இந்த கடைக்கு மாத்திரம்.
ஆ
ஆ வாடகை நாங்களும் அஞ்சு ரூபாய்க்கு வாடகை வியாபாரம் செய்த நானா போகணும். ஆ வெத்தலை கடை நேராக போக போகணும். நேராக போங்க, முடிய போங்க, நேரே நேரே ஐயா போங்க.
அங்கே பின்ன பின்னுக்கு இருக்கு. சரி ஐயா, உங்களுக்கு ஒரு தீர்வு வரும் என்று நாங்கள் நம்பிக்கையோடு உண்மையில இந்த என்ன ஒன்றும் சொல்லல, என்ன நானும் சொல்லல. அது இதை பார்ப்பாங்க, பார்க்குறோம், பார்த்துட்டு.
ஆ நீங்கள் சொல்லிடலாம், நீங்கள்
ஆனால் இங்கே பாருங்க, இது நல்ல வழியாக இருக்குது.
சொல்லிடாது.
இதுக்குள்ள என்ன பார்க்கிங்கோ
இந்த கட்டுறதை கட்ட பேக்கிங் கொடுத்து கிடக்கு.
எல்லாம் பார்க்கிங்கும் கண்டிப்பாக தேவைதான் ஒரு.
கையை பார்த்து
என்ன சொல்லுங்க அப்ப முதல் வெளிநாட்டு நிறுவனம் தான் இது
ஆ
மரம் தரிக்கையிலாத கட்டிடம் என்ன கட்டிடம்?
அப்போ இப்போ இவன் சொல்கிறதுகளை தான் செய்யணும். இந்த மரபு கறக்கி நினைக்கணும்.
மரம் மரம் தரிக்கையில்லாத கட்டிடம் அப்புறம் என்ன கட்டிடம்?
இதே இல்லை இல்லை என்ன காரணம்னு தெரியல. நான் இந்த
இல்லை, அதை தொடக்கி தரைக்கப்படாண்டு கட்டி கொடுக்க அப்படியான ஒரு கட்டிடம்.
யாரு
ஏன் எங்கிட்ட காசை எங்கே போவோம்? நாங்கள் அறுபத்தி ரெண்டு வச்சா தமிழ்
இந்த வாழைப்பழம் கொடுங்க, வாழைப்பழம் கொடுங்க. அந்த வாகை மரம் பாருங்க, இதுல வந்து கடை கட்டி கொடுத்துருக்காங்க. சரிதானே? இதுல வந்து ம மருதனாமடம் சந்தையில வந்து எட்டு கடை இருக்குது. இதுல அங்காள பக்கம் எட்டு கடை இருக்கு. இதுல வாகை மரத்தை வந்து அரவாசியோட தரைச்சிட்டு அப்படியே விட்டுருக்குறாங்க பாருங்க. ஃபுல்லா வெட்டக்கூடாதுன்னு சொல்லி இது பார்த்தீங்களா? அப்புறம் இப்படி கிடக்கு. சரி ஐயா, உங்களுக்கு ஒரு தீர்வு ஒன்று வரணுமென்று நானும் நம்ம நம்புறேன், நானும் ஒரு விரும்புகிறேன். ஏன்னா நீங்கள் தொட எல்லாருமே வந்து ஒற்றுமையாக இருந்தீங்கன்னா ஏதாச்சும் செய்யலாம்.
அது
ஒற்றுமை இல்லாட்டி ஒன்றும் செய்யலாம்.
ஒற்றுமை என்றப்போ இங்கே வந்து ஒற்றுமை வராதப்போ நான் போ நான் ஒரு செய்ப்போ வாழைப்பழம் விற்கணும் தானப்போ நான் மில்லங்க போடுவேன்.
எல்லாரும் கதைக்கிறதானப்போ அவன்
என்ன அது ஒன்றுக்கும் இதானே இல்லை. அவ சொன்னவன் உங்கள் எண்ணத்தை செய்யலாது, இது வந்து இடம் அப்படி என்ன விருப்பம் இல்லாட்டி வராமல் இல்லைங்க ஒன்னா புறம் என்ன முடிவு?
இல்லை, அரசாங்கமும் சட்டம் வந்து மக்களுக்கானதே தவிர இவங்க அதை அப்படித்தான் அதை மாற்றி செய்கிறது. சரியாங்க, அப்புறம் இதை நான் கண்டிப்பாக அந்த வீடியோ போடுவோம், பார்ப்பாங்க.
ஓ போயிட்டு வாங்க போயிட்டு வாங்க. ஓ ஓ ஓ எல்லா இடத்தும் போடுங்க, பிரச்சனை இல்லை.
பாப்பா பாப்பா நீங்களும் கொஞ்சம் எல்லாரும் ஒற்றுமையாக இருங்க.
பார்க்கட்டுங்க. ஓ பிரச்சனை இல்லை.
ஓகே.
ஓகே.
அப்போ நாங்களும் ஒற்றுமையா இருக்கிறோம். அப்போ ஆனால் அங்கண்டி ஆட்கள் இல்லை, பெரிய புளையா கிடக்கு. தான் அதுக்கு முன்னுக்கு நின்று தங்கண்ட இதை கற்பட்ட ஒணுமன்றது
ம் இப்போ எப்படின்னு சொன்ன அடுத்த என்ன பண்ணி நீங்கள் முதல் சொன்ன மாதிரி இப்போ இவரா இவர் எழுப்பி போட்டு சரி எனக்கு தான் அந்த கடை அப்படி.
அந்த கடை இதுல ரெண்டு பஸ் வாரம் வீசி கதைக்கிற இடத்துல அவன்
ஆ ம்
ஓ அப்போ கதை கேளுமா? அப்போ ஓ ஒற்றுமையாக கதை கேளுமா?
இங்கேயோ இப்போ எனக்கு வெட்ட மாட்டாங்களா?
ஆ ஏன் மாட்ட மாட்டாங்க?
ஏன் இல்லை லைட்டெல்லாம் சும்மா போட்டு கிடக்குற, கொஞ்சம் நிப்பாட்டி பாப்போம்.
ஆ
ஆ இருட்டா இருக்கு.
இதுதான்
சரியா
அதே நான் அதை போட்டு விட்றேன், அனுப்பாட்டி விட்றேன், அது போட்டு விட்றேன் அனுப்பாட்டி.
சரி, ஏனாங்களா அப்போ போயிட்டு வரேன்.
ஓ போயிட்டு வாங்க.
ஆமாம், உங்களுக்கு மட்டும் வாங்க தானே.
சரி சரி, வெட்டினா வெட்டிட்டு போட்டோம். ஏன்னா இன்றைக்கு என்ன வெட்டுறவன் நாளைக்கு அவனை வெட்டுறதுக்கு ஒரு தான் தருவான்.
ஓ அதுதான்.
என்ன உங்கள்கிட்ட இப்போ என்னென்ன பழம் இருக்கு கொண்டு டக்குன்னு சொல்லுங்க பார்ப்போம்.
ஓமாம் ஆமாம். அது என்ன போ அந்த அவரை
என்னென்ன பழம் வச்சிருக்கிறீங்க? ஓ
அதில்
இல்லை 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 என்ன பழம் வச்சிருக்கீங்க இது?
இது நான் கதாலியப்போ கப்பல் மருத்துவ செவ்வாழை சகடம் கிடக்கு.
ஆ இந்த கதளி பழம் இது என்னங்க என்ன பெரிய கூட
ஓ ஓ கதாலி. ஓ ஆமாம். இதெல்லாம் மக்கச்சக்கமான காசை போ
இல்லையாங்க. இது ஒரு சீப்பா ஒன்று மூணு நாளையில வரும் போல இருக்குண்ணே.
நாலு கிலோ வருமா போ.
ம் சரி, என்ன எல்லாம் இப்படி தான் கொஞ்சம் பார்த்து செய்யுங்க.
ஓ ஓமாம் ஆமாம் ஆமாம்.
என்ன சந்தோஷமா இருங்க. அப்போ நான் போயிட்டு வரேன்
நன்றி. ஓமா போ.
அண்ணா, போயிட்டு வரேன்.
ஓ போயிட்டாங்க போயிட்டாங்க.
என்ன தண்டனை? இப்போ நாங்கள் வந்து இருந்தாக்க நிம்மதி அஞ்சு ரூபா வியாபாரத்தை செய்யவா?
அங்கேருந்து அந்த இங்கே இருக்கிறவனோட தலை அடிக்கல வருது. இப்போ நேற்று முண்டு
முதல்ல எங்கே இருந்த நீங்கள்? முதல்ல எதில் இருந்த நீங்கள்?
அங்கே
முதல் அந்த அதான் அது மழை வெள்ளம்
அந்த சைட்டில் இருந்த நீங்கள். நான்
நாங்கள் புறங்க போகிறோம்.
பண்ணாலும் அது பிரச்சனை இல்லை. அதுல இல்லை ஜனம் பெறும். ஓ அதுல என்ன இப்போ அதுல நூ அதுல நூறு பேர் வந்தாலும் இதுல நூறு பேர் வந்தாலும் இதுல பத்து பேரும் இல்லை.
அது மனுக்கும் கடையானாலும் அப்படி இரும்பு கடை தும்ம தகர நாங்கள் அடிக்கிறாங்க எங்கிட்ட
அதுல என்ன?
சரி ஓகே, நான் இதில் என்ன பிரிவு எடுத்து அவங்களும் பெறுவாங்க.
ஓ ஓகே.
சரி ஓகேண்ணே,
ஓ ஓ.
இது அப்ப.
எல்லாம் நன்மையாக நடக்கும்னு யோசிப்போம்.